கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அக்டோபர் மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தை என்னதென்று பார்த்து விடலாமா? எசேக்கியேல் 36:11, உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்பதே. முந்தின நன்மைகளை காட்டிலும் ஆசீர்வாதங்களை காட்டிலும் கூடுதலான சிறந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற எல்லோருக்கும் ஆசை உண்டு. ஆனால் கர்த்தருடைய நற்சீர் ஆசீர்வாதமே சிறந்தது. அதை யாருக்கு கர்த்தர் அருளுகிறார் என்பதை இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தரிடத்திலிருந்து பெறுகிற நற்சீர் ஆசீர்வாதங்கள் எவ்விதத்தில் சிறந்தது என்பீர்களானால், அவர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் சேர்த்து நமக்கு அருளுவார். ஆகவேதான் கர்த்தருடைய ஆசீர்வாதமே சிறந்ததாக இருக்கிறது. பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுகிறவர்களோ அநேக நேரங்களில் கோணலான வழிகளையும் கேடான வழிகளிலுமே பிரயாசப்படுகின்றனர். இது ஆசீர்வாதம் அல்ல, இது தீமைக்கு ஏதுவானவைகளே. எப்படி எனில், உலக ஐஸ்வர்யத்தை மாத்திரமே பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுகிறவர்கள் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுடைய துணை இல்லாமல் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனெனில் லூக்கா 4:6 இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு இவைகளை கொடுக்கிறேன் என்று சாத்தான் கூறுகிறான். அப்படியானால் சாத்தானுடைய துணையை பெற்று உலக ஐஸ்வர்யத்தை பெறுகிறவர்கள் சாத்தானுடைய சுபாவங்களை தனக்குள் பெற்றுக்கொள்ளாமல் அடைய முடியுமா என்று கேட்டால் அதற்கு சாத்தியமே இல்லை. இதையே 1 தீமோத்தேயு 6:10 பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்று வேதம் திட்டவட்டமாக கூறுகிறதை குறிப்பிடுகிறதை கவனியுங்கள். ஆகவேதான் சாத்தானுடைய சுபாவங்களை தன்னில் உடையவர்களை பார்த்து கர்த்தர் யோவான் 8:44 நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். சரி, கர்த்தரிடத்தில் இருந்து முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தினது சிறந்ததாக எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் சற்று பார்க்கலாம். யாரெல்லாம் தங்களை பண்படுத்தப்படவும் புடமிடப்படவும் தேவ கரத்தில் முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களையே கர்த்தர் பண்படுத்தி புடமிட்டு சுத்த பொன்னாக மாற்றுகிறார். இவர்களிடத்தில் இந்த உலக ஐஸ்வர்யத்தின் மேல் ஆசை இச்சை இருப்பதில்லை. ஏனென்றால் இவர்கள் உலக வாழ்க்கையை நிரந்தரமாக கருதுவதில்லை. இவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தேவ நீதியை தங்கள் ஆடையாக தரித்துக் கொள்வார்கள். பரலோகத்தில் இருக்கிற பிதாவை தரிசிக்கும்படியாகவே பரிசுத்தத்தை நாள்தோறும் விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். சரி, இப்படி உலக வாழ்க்கையில் ஆசையே இல்லாதவர்களுக்கு தேவன் எதற்காக தம்முடைய ஆசீர்வாதங்களை பூமியில் அவர்களுக்கு அருளுகிறார் என்ற கேள்வி நமக்குள் உண்டாகலாம். முதலாவதாக, இவர்களை பூமியில் மற்ற எவரை காட்டிலும் மேலாக உயர்த்தி மேன்மைப்படுத்துவதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இதையே உபாகமம் 28:14 கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவா என்று கூறுகிறார். இரண்டாவதான காரணம், தம்முடைய ஜனம் பூமியில் உயர்ந்திருக்கிற போது அவருடைய பரிசுத்த நாமம் எல்லோருக்கும் முன்பாக மகிமைப்படும். அவருடைய நீதியின் கிரியைகள் பூமியில் பிரஸ்தாபமாகும். மூன்றாவது காரணமாக, தம்முடைய ஜனத்தை பூமியில் உயர்த்தி வைப்பது நிமித்தம் அவர்கள் சுயநலமாக தனக்கு மட்டுமே என்று எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் உலகத்திற்கு ஆசீர்வாதமாக விளங்குவார்கள். இதையே ஏசாயா 27:6 யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று கூறுவதை கவனியுங்கள். கர்த்தரால் புடமிடப்பட்ட ஜனம் கர்த்தருக்காக சுகந்த வாசனை திரவியங்களாக காணப்படுவார்கள். இதைத்தான் எசேக்கியேல் 20:41 சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன், அப்பொழுது புற ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உங்களால் பரிசுத்தம் பண்ணப்படுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார். எவர்கள் தங்களை கர்த்தருக்கென்று நறுமணம் வீசுகிற சுகந்த வாசனை திரவியங்களாக ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களையே கர்த்தர் அவர்களுடைய முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின சீர் நற்சீர் பொருந்தினதாக பெற்றுக்கொள்வார்கள். ஆமேன், அல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முதல் நாளிலே உம்முடைய சமூகத்தினுடைய வார்த்தையை கேட்கும்படி வந்து நிற்கிற இந்த அன்பு சகோதரனை, இந்த அன்பு சகோதரியை கர்த்தர் நீர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் சத்துருக்களால் அப்பா மிதியுண்டு பல விதங்களில் உபத்திரவங்களை சந்தித்திருக்கிறார்களே. எவ்வளவு காலம் இந்த நிந்தை, எவ்வளவு காலம் இந்த உபத்திரவம், எவ்வளவு காலம் இந்த வறுமை என்று சொல்லி அப்பா அவருடைய இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. நீர் வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன். சத்துருக்களுக்கு முன்பதாக அப்பா இவருடைய தலையை உயர்த்துவீராக ராஜா, உயர்த்துவீராக. அவர்களை புடமிட்டு அப்பா உம்முடைய நாம மகிமைக்கென்று அப்பா ஆம் தகப்பனை இம்மட்டுமாய் நீ நடத்தி கொண்டு வந்திருக்கிறீரே ராஜா.
இந்த உம்முடைய பிள்ளைகள் சத்துருக்களுக்கு முன்பதாக தங்கள் தலைகளை உயர்த்துவதற்கு கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும் அப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். முந்தினது முடிந்து போகட்டும் ராஜா. இப்பொழுது புதிதான நன்மைகள் உம்முடைய பிள்ளையுடைய வாசலில் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அன்பு சகோதரனுடைய வாழ்க்கையில, இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில இந்த மாதத்தில் ஒரு அற்புதம் உண்டாகட்டும் ராஜா. ஆவியில் களிகூரும்படி செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.